டெல்லியாலயே திமுக மயிரை புடுங்கலைன்னா இந்த கில்லிலாம் எவன் மயிரை புடுங்குவான்? பேரை மட்டும் பெருசாக வச்சுக்கிறதா? ஏண்டா அவருக்கு அவங்க அப்பா பேரும் தெரியும், தாத்தா பேரும் தெரியும், வச்சுக்கிறாரு. தெரியலன்னா உங்கள் ஒப்பங்கிட்ட கேள்றா பால். உன் பேரையே முழுசாக உன்னால் சொல்ல முடியாது. சொன்னால் பாதி பேர் ஓட்டு போட மாட்டான். அதுலேயே பாதியை கட்சி துப்பிட்டு பாதியை சொல்கிற. உங்கள் அப்பனே நீ என்ன சொல்கிற? அல்லது திமுக ஆட்சி அகற்றுவேன்னு சொல்லியிருந்தான்னா கூட நான் மன்னிச்சிட்டு இருப்பேன். அண்ணன் தளபதியோடு அரசியல் வாழ்க்கையை முடிப்பேன் என்று சொல்வதற்கு உங்கள் அப்பன் இல்லை, உங்கள் ஆத்தா இல்லை, இன்னொரு உங்கள் ஆத்தா வந்தாலும் எங்கள் தாத்தா பெத்த புள்ள மயிரை கூட பிடுங்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க. கலைஞர் தாத்தாவோட பேரண்டா நான். எல்லாரையும் கூப்பிட்டுருக்கேன் டிவியில். எவன் வந்தாலும் அது சீமானா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும், முதல்ல என்கிட்ட வாங்கடா, என்னை ஜெயிச்சுட்டா உன் கட்சிக்கு நான் வந்துடுறேன், இல்லைன்னா என் கட்சிக்கு நீ வரையான்னு சவால் விட்டனே. ஒரு ஒக்கால ஓடி இது வரைக்கும் என்கிட்ட வந்திருப்பானா? முடியாதுடா. நாங்கள் உணர்வுக்கு பிறந்தவங்க, சூடு சொரண உள்ளவங்க, உப்பு போட்டு சோறு துன்றவங்க. என் எண்ணமெனும் நான் எடுத்து வண்ணமலர் பூக்களை வார்த்தை என வருத்தி முதற்க நன்றி எனும் மாலைதனை சூட்டுகிறேன் நன்றி என்று. அண்ணன் தளபதிக்கு பிறந்த நாள், 72வது பிறந்த நாள். என் அன்பு தங்கை ஸ்ரீலேகா பேசுகின்ற போது யார் யாரையெல்லாம் சொன்னார், தூங்கு மூஞ்சி மரத்தை எல்லாம் ஒப்பிட்டு பேசினார். என் அன்பு தங்கையே, உனக்கு ஒன்றை சொல்லிக் கொள்வேன். டெல்லியாலேயே திமுக மயிரை புடுங்கலைன்னா இந்த கில்லிலாம் எவன் மயிரை புடுங்குவான்? ஆனாலப்பட்ட இந்திரா காந்தி, எந்த இந்திரா காந்தி? இந்தியாவோடும் சீனாவோடும் போர் புரிந்து வெற்றி கண்ட வீரமங்கை, பாகிஸ்தானோடு போர் புரிந்து புதிதாக ஒரு நாட்டை வங்கதேசம் என்று உருவாக்கி தந்த மங்கை. இந்தியாதான் இந்திரா, இந்திரா தான் இந்தியா என்று சொல்லி 156 நாடுகளை ஒன்றாக சேர்த்து அணிசேரா நாட்டுக்கு தலைவியாக இருந்த அன்னை இந்திராவை மெரினா கடற்கரைக்கு கொண்டு வந்து வருத்தம் தெரிவிக்க வைத்த கட்சி திமுகவை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஆகவே அவன் வந்தான் இவன் வந்தான் எல்லாம் என்ன நினைக்கிறான், நேராக கிளம்புறது, நேராக வரணும், கட்சி ஆரம்பிக்கணும், 26ல் எலெக்ஷனில் நிற்கணும். என்னப்பா 24 ஒரு எலெக்ஷன் இருக்குதே? No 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 no, I don't want 2024, only 2026. நிற்கிறோம், அடிக்கிறோம், முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கிறோம். நாங்கள் 75 வருஷமாக கட்சி நடத்திட்டு குச்சி ஐஸ் வாங்கி சப்பிட்டு போனோம். இதுக்காடா கட்சி நடத்துகிறோம்? இதுக்கா கட்சி நடத்துகிறோம்? பேரை மட்டும் பெருசாக வச்சுக்கிறதா? ஏண்டா அவருக்கு அவங்க அப்பா பேரும் தெரியும், தாத்தா பேரும் தெரியும், வச்சுக்கிறாரு. தெரியலன்னா உங்கள் ஒப்பங்கிட்ட கேள்ற பால்.
அங்கே தானே கேட்கணும். உன் பேரையே முழுசாக உன்னால் சொல்ல முடியாது. சொன்னால் பாதி பேர் ஓட்டு போட மாட்டான். அதுலேயே பாதியை கட்சி துப்பிட்டு பாதியை சொல்கிற. உங்கள் அப்பனே நீ என்ன சொல்கிற? அல்லது திமுக ஆட்சி அகற்றுவேன்னு சொல்லியிருந்தான்னா கூட நான் மன்னிச்சிட்ருப்பேன். அண்ணன் தளபதியோடு அரசியல் வாழ்க்கையை முடிப்பேன் என்று சொல்வதற்கு உங்கள் அப்பன் இல்லை, உங்கள் ஆத்தா இல்லை, இன்னொரு உங்கள் ஆத்தா வந்தாலும் எங்கள் தாத்தா பெத்த புள்ள மயிரை கூட பிடுங்க முடியாது. ஞாபகம் வச்சுக்க. பேர் இருக்குது, அப்பன் பேர் சொல்கிற மாதிரி இருக்குது. 5 வாட்டி முதலமைச்சர், அதனால் அப்பன் பேரை சொல்கிறாரு. அந்த காலத்திலேயே அவங்க தாத்தா பேங்க்கில் பங்கு வச்சுருந்தார். நாங்கள் ஒன்றும் பிச்சைக்காரன் கிடையாதுடா. அப்பன் சொல்லி அரியணைக்கு வரல. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல தாத்தா கலைஞரை. தாத்தா கலைஞர் பிறந்தது தஞ்சாவூர் மாவட்டத்தில். கட்சிக்காக பாடுபட்டார். அவருக்கு மொத மொத 57 சீட்டு எங்கே கொடுத்தாங்க? எங்கே கொடுத்தாங்க? குளித்தலை என்ன மாவட்டம்? வாயமூடு, தெரிலன்னா தப்பாக சொல்லக்கூடாது. திருச்சி மாவட்டம். இப்போ நான் இங்கே இருக்கேம்மா, எனக்கு வீடு தண்டையார்பேட்டை. தண்டையார்பேட்டையில் கவுன்சிலர் சீட்டு கொடுத்தா நான் ஜெயிப்பேன். என்னை கொண்டு வந்து அண்ணா நகரில் கவுன்சிலர் சீட்டு கொடுத்தா என்னை மயிரா தெரியும் உங்களுக்கு. மேடையில் பேசுகிறேன், திமுககாரன் தெரியும். இருந்தாலும் உன்னோட பழக்க வழக்கம் தெரியும்னா ஓணும். அப்படித்தான் அன்றிருந்த திமுக தலைவர் கலைஞரை அழுத்தம் கொடுப்பதற்காக, அவர் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக குளித்தலை மாவட்டம் விட்டு மாவட்டம் கொடுத்தா அங்கே நின்று அடித்து தூக்கி வந்த ஒரே ஆம்பளை. அதனால் அப்பன் பேரை தாத்தா பேரை அவர் போட்டுக்கிறாரு. உனக்கு தெரிஞ்சால் போட்டுக்கோ, தெரிலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோ, இல்லை அடமொழியாக வேற வேணா சேர்த்துக்கோ, அது வேறு. கட்சி ஆரம்பி வா. இப்போ உனக்கு 49 வயசில் அரசியலுக்கு வந்திருக்க. 49. இதுக்கு இடையில கொரோனா வந்ததா இல்லையா? புயல் வந்ததா இல்லையா? வெள்ளம் வந்ததா இல்லையா? இதுக்கெல்லாம் நீ என்ன பண்ணியிருந்த, எவளோட ஆடி இருந்த, எவளோட படுத்திருந்தேன்னு நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? கேட்டால் எங்கள் ஆள் இருக்கார்ல, 72 years old நம்ம சிஎம், அவர் உள்ளே கொண்டு போய் வச்சுடுவார். 10 வருஷம் அவனுக்கு ஒன்றும் என்னை தொடவே இல்லைம்மா. 10 வருஷம் அதிமுகவில் என்னை தொடவே இல்லை. நம்ம ஆட்சிக்கு வந்து இந்த நொண்டிக்காலனை பிடிக்க 200 போலீஸ், 2.5 மாதம் ஜெயில், 64 நாள். 64 நாள் உள்ளே வச்சாலும் என்னை எவனா விலை பேசினாலும் நான் தெளிவாக சொன்னேன். வெளியே வந்து காலையில் 5:30 மணிக்கு முரசொலியில் என்னை சேர்த்துட்டேன்னாரு சின்னவர். முதலமைச்சர் என்னை சேர்க்கலை.
என்னை பார்க்கவும் இல்லை, என்னை சேர்க்கவும் இல்லை. நீக்கந்தோடு சரி 8 மாதம் காரியம் முடிஞ்சுங்க வந்தேன். மேடை கீடை எதுவும் கிடைக்காம சேவிங் பண்ணாமல் பரதேசியாக சுற்றிருந்து அண்ணன் சின்னவர் தான் கூப்பிட்டு என்னை கட்சியில் சேர்த்தார். 5 மணிக்கு பேப்பரை பார்த்தேன். 7 மணிக்கு தந்தி டிவி வந்துட்டான் வீட்டுக்கு. மைக்கை நீட்டினான். மீண்டும் இது போன்று பேசுவீர்களா அவன். நான் சொன்னேன், தலைவனை விமர்சித்தால் தலையே போனாலும் பேசுவான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னா. வீட்டிலேருந்து இந்த ஆர்ட் நியூஸை பார்த்துருக்காரு தலைவர். பற்றியா திருந்த மாட்டாருன்னு சொன்னேன், கேட்டிங்களா? நான் அவரை பார்க்கவே இல்லை, கோபம். பார்லிமெண்ட்டு தேர்தலுக்கு போயிட்டேன். போயிட்டு வந்து பிடிச்சி கொண்டு போய் அவர் முன்னாடி நிறுத்தினாங்க என்ன, தலைவர் முன்னாடி. நான் அடங்க மாட்டியா? அவர் திருந்த மாட்டியா? வேறு என்ன பண்ணுவேன்? முள்ளமாக தலைவரே, எனக்கு புள்ள கூட கிடையாது தலைவரே, ரெண்டும் பொண்ணு தான், இங்கேயே வெட்டிடுங்க, பின்னாடி அறிவாலயத்துக்கு பின்னாடி பொச்சிருங்க, உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. என்னை அடங்கவோ குறைக்கவோ தயவு செய்து சொல்லாதீங்க தலைவரே, அப்படி சொன்னால் நான் செத்துருவேன்னு. நான் லூசாங்க? சும்மா கண்டவன்லாம் பேசிட்டு போகிறதுக்கு நான் லூசா? ஆ? கலைஞர் தாத்தாவோட பேரண்டா நான். எல்லாரையும் கூப்பிட்டுருக்கேன் டிவியில். எவன் வந்தாலும் அது சீமானா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும், முதல்ல என்கிட்ட வாங்கடா, என்னை ஜெயிச்சுட்டா உன் கட்சிக்கு நான் வந்துடுறேன், இல்லைன்னா என் கட்சிக்கு நீ வரியான்னு சவால் விட்டனே. ஒரு ஒக்கால ஓடி இது வரைக்கும் என்கிட்ட வந்திருப்பானா? முடியாதுடா. நாங்கள் உணர்வுக்கு பிறந்தவங்க, சூடு சொரண உள்ளவங்க, உப்பு போட்டு சோறு துண்டுறவங்க. இப்போ இந்த மேடை இருக்குது, இந்த மேடையில் எல்லாருக்கும் சேர் சேர் இருக்கா? யாராவது இங்கே இந்த கார்பெட்டில் உட்கார்றானா? உட்காருவானா? உட்கார மாட்டான். ஏன்? தன்மானம் போயிடும், சுயகௌரவம் போயிடும். 14 வயசில் எங்கள் அண்ணன் தளபதி இந்த மாதிரி மேடையில் காலை தொங்க போட்டு ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸில் வாக்மேனை வச்சு தலைவர்கள் பேசுகின்ற பேச்சை ரெக்கார்ட் பண்ணி முரசொலிக்கு கொடுத்த மாவீரன் எங்கள் அண்ணன் தளபதி. 24 வயசில் கல்யாணம்டா. நீங்கள்லாம் கல்யாணம் பண்ணி புள்ளக்குட்டி படுத்து தாடி மீசை ஆசை மீசை எல்லாம் நரைச்சி போனப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியலுக்கு வரேன்றீங்க. எங்கள் அண்ணன் கல்யாணம் ஆச்சு 3 மாதம்டா, 3 மாதம். அவள் கருவுற்றிருக்கிறாளா இல்லையா என்று எவனுக்கும் தெரியாது. கருவுற்றிருக்கிறாள் என்று தெரிந்தவுடன் எங்கள் அண்ணன் தளபதி சிறைக்கு போனார். நான் கேட்குறேம்மா உங்களையே, உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணுறீங்க. 3 மாதம் ஆகுது, பொண்ணு கர்ப்பமாக இருக்கான்னு கன்ஃபார்ம் ஆகுது. அடுத்த நாள் அந்த மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா நீங்கள் என்னம்மா சொல்லுவீங்க? மனசில் கை வச்சு நெஞ்சில் உண்மையை மட்டும் பேசு, என்ன சொல்லுவீங்க?
இந்த சனியம் பிடிச்ச கரு உருவான நேரம் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டான், இதை கலைச்சிருன்னு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? மாமான்னு இல்லை இல்லைன்னு சொல்லுவல்ல. நீங்கள் மட்டும் சொல்லுவீங்கல்ல, உங்கள் ஊரை சுற்றி இருக்கிறவ தெருவில் வரவா போறவா எல்லாம் சொல்லுவான், இந்த கரு வானா, கரு உருவான உடனேயே அப்பனை ஜெயிலுக்கு அமிச்சிருச்சு, இது வளர்ந்ததுன்னா அப்பனை கொன்னுடும், அழைச்சிருன்னு சொல்லுவீங்களா இல்லையா? அந்த அவ சொல்லையும் அந்த அவமானத்தையும் தாங்கி கொண்டு ஒரு கரு வளர்ந்தது என்று சொன்னால் அதுதான் எங்கள் அண்ணன் உதயநிதி. அவள் கருவுற்றாள். கரு முடிஞ்சா 5ஆம் மாதம் ஜடை தைக்கணுமா இல்லையாம்மா? 7ஆம் மாதம் சொந்தக்கார யாருன்னா வந்து ஜடை தைப்பாங்களா இல்லையா? காசு இருக்கோ இல்லையோ பிச்சை எடுத்தாவது சீமந்தம் பண்ணணும்னு நினைப்போமா இல்லையா? ஆனால் எங்கள் அன்னைக்கு 5ஆம் மாதம் மறும்பழம் வைக்கவில்லை, 7ஆம் மாதம் ஜடை தைக்கவில்லை, 9ஆம் மாதம் அவளுக்கு சீமந்தம் முடியவில்லை. ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டும். கண்ணே காதலியே, உன் கணவன் நான் இருக்கிறேன், எது நடந்தாலும் உன்னை காப்பாற்றுவேன், நீ கலங்காதே என்று ஆறுதல் சொல்ல காதல் கணவன் பக்கத்தில் இல்லை. அவளே போனாள், அவளே பெற்றெடுத்தாள். பெற்றெடுத்த குழந்தைக்கு பாலூட்டி சீராட்டி வீட்டுக்கு கொண்டு வந்து ஆடை போட்டு ஆடை போட்ட குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்னை மத்திய சிறைச்சாலைக்கு போய் கம்பிக்கு மத்தியிலே காட்டினாள். கணவனே, காதலனே, என்னை கருவாக்கியவனே, இந்த கருவை எல்லோரும் கலைக்க சொன்னார்கள், நான் கலைக்கவில்லை, அதை உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறேன் என்று காட்டினாள் எங்கள் அன்னை துர்கா. பார்த்தார் எங்கள் அண்ணன் தளபதி. காட்டிய குழந்தை எங்கள் அண்ணன் உதயநிதி. அவனை யாருன்னு கேட்குறீங்க? அவன் கருவுல தியாகிடா, கருவிலேயே தியாகியாக இருந்தவன். அதுக்கு பின்னாடி துணை முதலமைச்சராக, 1000 விளக்கு சட்டப்பேரவை உறுப்பினராக, சென்னை மாநகராட்சியின் மேயராக இருந்து 10 மேம்பாலங்களுக்கு அடிக்கல் நாட்டி 9 மேம்பாலங்களை 5 ஆண்டுக்குள் திறந்து வைத்த ஒரே மேயர் எங்கள் அண்ணன் தளபதி. அதற்கு பின்னால் துணை பொதுச் செயலாளராக, கட்சிக்கு பொருளாளராக, செயல் தலைவராக, தலைவராக, ஏன் இதற்கிடையில் ஜெயலலிதா மறைந்தபோது 40 எருமை மாடுகள் தயாராக இருக்கிறது, நாம் ஆட்சி அமைப்போம் என்று எல்லோரும் சொன்னபோது நான் அனாதை இல்லை, நான் கலைஞர் தாத்தாவின் மகன், எச்ச சோறு சாப்பிட்ற பழக்கம் எங்கள் வம்சத்துக்கு இல்லை, நாங்கள் தேர்தலை சந்தித்துத்தான் வெல்வேன் என்று சொன்ன ஒரே ஆண்மகன் எங்கள் அண்ணன் தளபதி இல்லையா? ஆட்சிக்கு வந்தோம். கொரோனா எப்படி துரத்துச்சு? ஹாஸ்பிட்டலில் இடம் இல்லை, ஆம்புலன்ஸ் இல்லை, ஆஸ்பத்திரிக்கு போனால் கேஸ் இல்லை, இந்த கஷ்டம்தானே இருந்தது. ஆட்சிக்கு வருவதுக்கு முன்னாடி பல்லு பழனிசாமி கிட்ட அண்ணன் என்ன சொன்னார்? ஒரு 5000 ரூபா குர்ரா பாவி, யாரும் வெளியே போகல, சாப்பிட்டு உயிரை காப்பாற்றிக்கிட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா யார்கிட்ட பணம் இருக்குது, எங்கே இருக்குது, என்னால் 1000 ரூபா தான் கொடுக்க முடியும்னு சொன்னாரா இல்லையா?
ஆனால் எங்கே பணம் இருக்குது, எப்படி பணம் இருக்குது, எதுவும் தெரியாது, ஆட்சியில் இல்லை. ஆனால் அன்றே சொன்னார் எங்கள் அண்ணன் தளபதி, இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் நீ கொடுக்க மறுத்த 4000 கொடுப்பேன் என்று சொன்னார். எப்போது என்று கேட்டீர்கள், ஜூன் மாதம் என்று சொன்னார். சொன்னது ஜூன் மாதம், கொடுத்தது மே மாதம். உண்டா இல்லையா? இவன் ஆம்பளையா? யாரா ஆம்பளை? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேரை நீட்டாக வச்சுக்கணும்னு சொல்கிறீங்களே, மசுரு. சொன்னதை செஞ்சாண்ட ஆம்பளை. சொன்னதை செஞ்சாரா இல்லையா? செஞ்சு கொடுத்தோம். அதற்கு பின்னால் அந்த கொரோனா காலத்தில் உலகமே என்ன சொல்லுச்சு? வீட்டிலிரு, விழித்திரு, தனித்திரு சொன்னானா இல்லையா? அமெரிக்காவும் சொல்லுச்சு, ஹாங்காங்கும் சொல்லுச்சு, ஜப்பானும் சொல்லுச்சு, ஜெர்மனும் சொல்லுச்சு. சொல்லுச்சா? யாரும் புருஷன் பொண்டாட்டி கூட நேராக பார்த்து பேசிக்கல. என் பொண்டாட்டி கூட என் முதுகு பின்னாடி தான் என்கிட்ட பேசுவாள். உண்மை தானங்க, சிரிக்க சொல்லலை. ஆனால் உலகமே தனித்திரு விழித்திருன்னு சொல்லிச்சு. உலகத்தில் ஒரே ஒரு தலைவன் சொன்னான், ஒன்றிணைவோம் வா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை. அதோட விட்டாரா? அதோட விடல. ஒரு டெலிஃபோன், ஏதோ ஒரு ஸ்பீக்கர் அலறுதோ, அதோட விடல. ஒரு டெலிஃபோன் எண்ணை கொடுத்து இந்த தொலைபேசியில் நீங்கள் அழைத்தால் கழகத்து தோழர்கள் உங்களுக்கு வந்து உதவுவார்கள் சொன்னமா இல்லையா? வந்து கொடுத்தாங்களாம்மா? அண்ணா நகர் எம்எல்ஏ வந்தாரா? அண்ணா ராமலிங்க அண்ணன் வந்தாரா? வட்ட செயலாளர் வந்தானா? இப்படி உங்களுக்கு வீடு தேடி அரிசியும் பருப்பும் மருந்தும் கொடுத்து டி நகர் எம்எல்ஏ ஜே அன்பழகன் என்பவன் உயிரை விட்டான். தெரியுமா தெரியாதா? அப்போது எங்களை கொடுத்து உங்களை காக்க ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது திமுகவை தவிர வேறு எவனும் இல்லை. அப்ப எங்க மயிர் பிடுங்க போயிருந்தார் இவரு?